பீகாரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம் வந்து இந்தியா கூட்டணி உடைகிறதா அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. nitish kumar, பீகார் மாநில முதலமைச்சர் nitish kumar வந்து ஆர்ஜேடி கூட்டணியிலிருந்து, இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு நம்ம எளிமையா சொல்லணும்னா லாலு பிரசாத் யாதவ் அவங்க nitish kumar எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாஜகவிற்கு எதிராக ஒரு ஆட்சி பீகார்ல நடைபெற்று வந்தது. இப்போ அந்த தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு லாலு பிரசாத் அவர்களுடைய கூட்டணியை முறித்து கொண்டு மீண்டும் பாஜக கூட்டணியோடு சேர்ந்து பாஜகவோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறார் nitish kumar. இப்போ இது இந்தியா கூட்டணியில ஒரு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால இந்தியா கூட்டணி பிளவுபடுகிறது, பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், மோடியே மீண்டும் பிரதமர் ஆவார் அப்படிங்கிற குரல்கள்லாம் ஒலிக்கிறது. இது உண்மையா? உள்ளபடியே பீகார்ல யாருக்கு பலம் அதிகம்? nitish kumar யார்? யார் இந்த nitish kumar? nitish kumar வெளியில போறதுனாலேயே வந்து ஒரு பெரும் சிக்கலா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு மின்வாரிய அலுவலர் தான் யாரு nitish kumar. மின் வாரியத்துல பொறியாளராக இருந்தவர் இன்னைக்கு பீகாருடைய முதலமைச்சராகி மாத்தி மாத்தி இந்த நிதிஷ்குமாருடைய வரலாறை நீங்க பாத்தீங்கன்னா சே என்ன மனுஷன் இவன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஆயிடும். அப்படி ஒரு பச்சோந்தித்தனமான ஒரு அரசியலை மாறி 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 எடுக்கக்கூடியவர் தான் இந்த nitish kumar. இதை பத்திலாம் விரிவாக இந்த வீடியோவில் நாம விரிவாக அவருடைய ஹிஸ்டரி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்தியா கூட்டணி என்னவா இருக்கு என்பதெல்லாம் விரிவாக தரவுகளோடு நான் உங்களுக்கு பகிர்கிறேன் இந்த காணொலியில். சோ வீடியோக்குள் செல்வதற்கு முன்பாக அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை பெருமளவில் தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் நன்றி. VCK மாநாடு, திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய எழுச்சியோடு எப்படி சேலத்தில் நடைபெற்றதோ, அந்த மாநாட்டை தொகுத்து வழங்க ஒரு வாய்ப்பு கிடைத்ததோ, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாநாடு அந்த மாநாடு. அதே மாதிரி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு திருச்சியில் VCK நடத்தியது. அந்த மாநாட்டை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பும் கிடைத்தது. அதை முடிச்சுட்டு நேத்து திருச்சியில இருந்து சென்னை வந்து நேற்று காலையில மனிதநேய மக்கள் கட்சியுடைய ஆஹ் ஆஹ் தோழர்களுக்கு இது வகுப்பு, சமூக வலைதள வகுப்பு முடிச்சுட்டு பிற்பகல் வந்து விமானத்தை பிடித்து சென்னைக்கு வந்து சென்னையில நேற்று எம்ஜிஆர் நகர்ல ஒரு பொதுக்கூட்டம், பலத்த போலீஸ் பாதுகாப்போடு ஆஹ் அந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு பெரியார் ஆஹ் நினைவு தின பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு இன்றைக்கு இந்த காலையில இந்த தரவுகளை சேகரித்து உங்கள் முன் வந்திருக்கிறேன். ஸோ ஒரு பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் நிற்கிறோம் களத்துல. நீங்கள் உங்கள் ஆதரவை தமிழ் கேள்விக்கு தொடர்ந்து தாருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு சப்ஜெக்டுக்குள்ள போலாம். இந்த nitish kumar யாரு அப்படிங்கிற ஹிஸ்டரியை நம்ம வந்து முதல்ல பார்க்கணுங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் வந்து யார் யாருக்கு எவ்வளவு இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுல வந்து ஒருவேளை ட்விஸ்ட் ஆகலாம் எப்ப வேணாலும். லாலு அங்கே வந்து ஆஹ் லாலுவினுடைய கட்சி தேஜஸ்வி யாதவ், லாலுவினுடைய மகன் முதலமைச்சராவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சின்ன ட்விஸ்ட் அதுல இருக்குது. நம்ம முதல்ல இந்த nitish kumar யாருன்னு பார்த்துருவோம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஜனதா கட்சியில இணைந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். ஜெயபிரகாஷ் நாராயணனை இவர் வந்து அரசியல் குருவாக ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இன்றைக்கு ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய கொள்கைகளுக்கு முற்று எதிராக இவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சியில் இணைந்த இவர் கொஞ்ச நாள்லயே ட்விஸ்ட் அடிக்கிறார். என்ன பண்றாரு? ஜார்ஜ் பெர்னாண்டஸ், முன்னாள் அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், பாஜக ஆட்சியில், அவரோடு இணைந்து சமதா கட்சியை தொடங்குகிறார். ஜனதா கட்சியில இணைஞ்சிட்டு அங்கிருந்து அப்படியே முதல் ட்விஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு இது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவரும் சேர்ந்து சமதா அப்படிங்கிற பேர்ல ஒரு கட்சியை தொடங்குகிறார்கள். அப்படியே டக்குன்னு இந்த கட்சி சமதா கட்சியில சேர்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வாஜ்பாய் ஆட்சி அமைக்கின்ற பொழுது யாரு நம்ம ஆஹ் ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு இங்க வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதன் பிறகு நரசிம்மராவ் பிரதமராக இருந்து நரசிம்மராவ் வந்து முடிகிறது, அந்த பீரியட் முடியுது தொண்ணூத்தி ஆறு. இங்க ஜெயலலிதாவே தோற்றார், ஞாபகம் இருக்குதா? அப்ப நடைபெற்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் வாஜ்பாய் தலைமையிலான அமைச்சரவையில விவசாயம் ரயில்வே துறை அமைச்சராக இவர் வந்து பொறுப்பேற்கிறார். அது ரொம்ப நாள் நீடிக்கல. ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுகின்ற பொழுது இவர் வந்து பீகாரினுடைய முதலமைச்சராகவே மாறுகிறார். அப்பதான் முதல் முறையா இவர் பீகாரினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். ரெண்டாயிரத்தி மூன்றுல இவர் சமதா கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார்ல, ஜனதா கட்சியிலிருந்து விலகி சமதா கட்சியை தொடங்கினார் ஜார்ஜ் பெர்னாண்டஸோடு சேர்ந்து. அந்த சமதா கட்சியை ஐக்கிய ஜனதா தளத்தோடு இணைத்து ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கிறார். முதலமைச்சர் ஆயிட்டாரு, கட்சியை ஐக்கிய ஜனதா தளத்தோடு சேர்த்து விட்டு இவரும் அப்ப ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவராக இவர் அந்த கட்சியில சேர்ந்த பிறகுதான் தலைவராக வருகிறார். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஐக்கிய ஜனதா தளம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறுகின்ற பொழுது மீண்டும் இவர் என்ன செய்றாரு, பீகாருடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அஞ்சு வருஷம் கழிச்சு, இப்ப பத்து வருஷம் இவர் வந்து என்னவா இருக்காரு, அங்க பொறுப்புல இருக்கிறார். ஸோ மீண்டும் முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல மோடிய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாஜக அனௌன்ஸ் பண்றாங்க. இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவித்து இவர் என்ன செய்யறாரு, ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார். வெளியேறி இவர் வந்து லாலு பிரசாத் அவர்களோடு கூட்டணி வைக்கிறார். ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆர்ஜேடி அவரோடு கூட்டணி வைக்கிறார். கூட்டணி வச்சு பீகார்ல ஆட்சியும் பிடிச்சிறாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. சோ அந்த தேர்தலில் ஆர்ஜேடியோடு கூட்டணி அமைத்து லாலு பிரசாத்தோடு கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவர் மோடிக்கு எதிராக இவர் வந்து அவரோடு கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிக்கிறார். ஆட்சியை பிடிச்சிட்டு கொஞ்ச நாள்லயே ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டே வருஷம் தான், ரெண்டே வருஷத்துல என்ன பண்றாரு, தேஜஸ்வி யாதவ் லாலு பிரசாத்தினுடைய மகன் தேஜஸ்வியோடு வந்து தேஜஸ்வியின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை பாஜக சொல்லுது. சொன்ன உடனே ஐயோ ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்றாங்க, இவர் ஊழல்வாதியா, இவரோட நான் எப்படி கூட்டணியில இருப்பேன் அப்படின்னு இந்த யோக்கியர் என்ன செய்கிறார், சச்சா இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு உடனே நம்ம ஆர்ஜேடியுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு மீண்டும் பாஜக கூட்டணியில, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த நாட்டுடைய அதிகாரம்லாம் எப்படி இருக்கு பாருங்க, ஆளுநர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள்னு பாருங்க, புரிஞ்சுக்கணும். இது ஏதோ வெறும் சாதாரண சப்ஜெக்டா நீங்க நினைக்காதீங்க. ஜெயலலிதா மறைகிறார். மறைந்தவுடன் பெரும்பான்மை பலத்தோடு என்னை ஆட்சி அமைக்க அழையுங்கள் என்று சொல்லி திருமதி வி கே சசிகலா அவர்கள் ஆளுநருக்கு கடிதம் கொடுக்கிறார். அவருக்கு பெரும்பான்மை எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருக்கிறது அன்னைக்கு. அவரை அவரு ஆளுநர் அன்றைக்கு என்ன செஞ்சிருக்கணும், முறைப்படி முதலமைச்சராக பதவியேற்க அழைத்திருக்க வேண்டும். ஆனால் அன்று இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆளுநர் என்ன செய்யறார் தெரியுமா? கிளம்பி மகாராஷ்டிரால போய் உட்கார்ந்துட்டார். ஏன்னா மகாராஷ்டிராவுக்கும் அவர் தான் ஆளுநர். மகாராஷ்டிராவில் போய் உட்கார்ந்து கொண்டு வேக வேகமாக அந்த சொத்து குவிப்பு வழக்கு, நிலுவையில் இருந்த அந்த சொத்து குவிப்பு வழக்கு விசாரணைக்கு வருகிறது. சசிகலா சிறைக்கு அனுப்பப்படுகிறார், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு பாஜக என்னெல்லாம் செஞ்சதுன்னு. ஆனா பீகார்ல அப்படி இல்லை. காலையில இவர் ரிசைன் பண்ணுவார். யாரு? nitish kumar resign பண்ணிட்டு மாலை உடனே பாஜக எம்எல்ஏ கூடிய ஆதரவு கடிதத்தோட திருப்பி போய் ஆளுநரை சந்திப்பார். பாருங்க, எனக்கு பெரும்பான்மை இருக்கிறது. ஆனா இவருக்கு உள்ளபடியே பெரும்பான்மையே கிடையாது. இவருக்கு தனித்து இவர் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த வரலாறே கிடையாது. இவர் அங்க இக்குனோண்டு இடம் தான் வச்சிருப்பாரு. ஆனா மாத்தி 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 பெருவாரியான இடங்களை வைத்திருப்பவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இவர் ஆட்சி அமைப்பார். அப்படி பாஜக உடனான கூட்டணியை சொல்லி என்ன அன்னைக்கு சாயங்காலமே கொண்டு போய் என்ன செய்யறாரு, முதலமைச்சராக திருப்பியும் ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜகவுடன் இணைந்து முதலமைச்சராகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல், பாஜக கூட்டணி, ரைட். மத்திய அமைச்சரவையிலும் இவருடைய கட்சி இடம் பிடிக்கிறது. ஸ்மூத்தா போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவோட திருப்பி தகராறு. ச்சே, பாஜக இவ்வளவு மோசமான கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு கூட்டணியை முறிச்சுக்கிட்டு திருப்பி எங்க வந்துடுறாரு, லாலு பிரசாத் யாதவோட. உடனே லாலு பிரசாத் யாதவுடைய நம்ம ஆர்ஜேடி எம்எல்ஏக்கள் அவங்க ஆதரவோடு மீண்டும் முதலமைச்சர் ஆகிறார். அன்னைக்கு அப்படியே ரிசைன் பண்றாரு, திருப்பி உடனே முதலமைச்சர் ஆகிறார். ரைட். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மீண்டும் ஆட்சி அமைச்சாச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆட்சி அமைச்சு கரெக்டா ரெண்டு வருஷம் போகுது. யாருக்கு பெருவாரியான இடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு தான் பெருவாரியான இடங்கள். தனித்த பெருங்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா ராஷ்டிரிய ஜனதா தளம் தான். ஆனாலும் எழுபத்தி ஒன்பது இடங்கள் ஆர்ஜேடிக்கு, எழுபத்தி எட்டு இடங்கள் பாஜகவிற்கு. இவருக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு தான். ஆனாலும் பாஜக ஆட்சி அமைத்து விடக்கூடாது என்ற ஒற்றை காரணத்திற்காக ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் விட்டு கொடுத்து நீங்க முதலமைச்சராகுங்கள் என்று சொல்லி nitish kumar ஐ முதலமைச்சராக்குகிறார். ஆனா இந்த நிதிஷ் இரண்டே ஆண்டுகளில் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு இப்பொழுது பாஜகவோடு கரம் கோர்த்து மீண்டும் முதலமைச்சராகிறார். நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகி. நீங்க இப்ப இந்த பீகாரினுடைய சட்டப்பேரவை இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு, பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு. அப்ப பெருவாரியாக ஆட்சி அமைப்பதற்கு அங்கே தேவை நூத்தி இருபத்தி இரண்டு இடங்கள். ஆனால் நிதிஷுக்கு அங்க வெறும் நாற்பத்தஞ்சு சீட்டு தான் இருக்கு. நாற்பத்தஞ்சு சீட்டை வச்சுக்கிட்டு எழுபத்தி எட்டு இடங்கள் இருக்கக்கூடிய பாஜகவோடு சேர்ந்து இவர் ஆட்சி அமைக்கிறார். இப்ப உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல நான் ஒரு கார்டு காட்டுறேன், யார் யார் எவ்வளவு சீட்டுன்னு உங்களுக்கு புரியும் பாருங்க. முதல்ல இப்போ பாஜக கூட்டணி, பாஜகவோடு சேர்த்து நிதிஷ் ஆட்சி அமைக்கிறார் இல்லையா, அவங்களுக்கான சீட்டு எவ்வளவுன்னு நான் காட்டுறேன். எழுபத்தெட்டு சீட்டு யாருக்கு? பாஜக இருக்கு. நிதிஷுக்கு ஐக்கிய ஜனதா தளத்துக்கு நாற்பத்தி அஞ்சு, ஹெச்ஏஎம் அப்படிங்கிற ஒரு கட்சி அங்கே இருக்கிறது, அந்த கட்சிக்கு நாலு சீட்டு. இவங்க எல்லாத்தையும் சேர்த்தா நூத்தி இருபத்தி ஏழு இடங்கள் வருகிறது. மொத்தம் அங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு, நூத்தி இருபத்தி ஏழு சீட்டு இவங்க வந்துடுறாங்க. பெரும்பான்மைக்கு தேவை அங்க நூத்தி இருபத்தி இரண்டு இடங்கள் தான். அப்போ இவங்களால அங்க என்ன செய்ய முடியும்? ஆட்சி அமைக்க முடியும். சரி, அவங்களுக்கு எவ்வளவு இருக்குது? யாருக்கு? ஆர்ஜேடிக்கு, இந்தியா கூட்டணிக்கு இவங்க இல்லாம அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஷ்டிரிய ஜனதா தளம், லாலு பிரசாத் அவருடைய கட்சி எழுபத்தி ஒன்பது சீட். அவங்க தான் அங்க பெரிய கட்சி, இன்னைக்கு தனிப்பெருங்கட்சி. காங்கிரஸுக்கு பத்தொன்பது சீட்டு. சிபிஐஎம்எல் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அந்த கட்சிக்கு பன்னெண்டு இடங்கள். மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு இடங்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு இடங்கள். மொத்தம் நூத்தி பதினான்கு இடங்கள் அவங்க இருக்கிறாங்க. பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ ஒரு எட்டு சீட்டு இருந்தா இந்த கூட்டணியால என்ன செய்ய முடியும்? ஆட்சி அமைக்க முடியும். மற்றவை ரெண்டு இடங்கள் இருக்கிறாங்க. இந்த மற்றவை ரெண்டு பேர் ஆதரவு கொடுத்தா கூட இன்னும் ஆறு சீட்டு யாருக்கு தேவை? இவங்களுக்கு தேவை. சோ இந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன், இந்த நம்பர் கால்குலேஷனை போட்டுட்டு உறுதியா நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆயிடலாம் அப்படிங்கிற அடிப்படையில நிதிஷ் வந்து இன்றைக்கு காய்கள் காய்களை நகர்த்தி விட்டார். மீண்டும் அவர் என்ன பண்ண போறார்? பாஜக கூட்டணியோடு சேர்ந்து அங்கே, ரைட். அப்போ இந்த நிதிஷ் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு மனிதர், பச்சோந்தி, மாறிக்கிட்டே இருக்கிறார். நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் இதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. மக்கள் தமிழ்நாட்டே உங்களுக்கு தெரியும், இப்படி டக்கு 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 டக்குன்னு கூட்டணியை மாத்தி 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 தங்கள் சுயலாபத்துக்காக கூட்டணி வைத்த தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடைய நிலைமை என்ன ஆயிற்று என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் பல கட்சிகள் காணாமல் போனதுக்கு காரணமே மக்கள் வெறுத்து ஒதுக்கி தள்ளினார்கள். இப்படியே மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு உருப்படாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி, ரைட். சோ நிதிஷ அந்த மாதிரி மக்கள் இம்முறை கண்டிப்பா என்ன செய்வார்கள்? புறந்தள்ளுவார்கள். அதனால இதனால பெரிய அளவுல இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது, இந்தியா கூட்டணி பாதிப்பு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இந்தியா கூட்டணி கூடிய தலைவர்களுக்கு தெரியும், ஒன்றுபட்டு நிற்காவிட்டால் பாஜக பெருமளவில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமையும். ஆட்சி அமைந்தால், பாஜக மீண்டும் ஆட்சி அமைந்தால் இவங்களுக்கெல்லாம் இங்க அரசியலே கிடையாது, அதோட முடிஞ்சு போச்சுங்கிறது தெரியும். அதனால ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிடாம சண்டை போடாம இருந்தா நல்லது.
இல்லைன்னா பிம்பிலிக்கு பிலாப்பி தான் உங்க எல்லாருக்கும். சாமானிய மக்கள், எங்களை மாதிரியான மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்பவும் போல இருப்போம். ஆனா அரசியல்ல நீங்கெல்லாம் இரு கடந்துரியாம போயிருவீங்க, உங்க கட்சியே இருக்காது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால சண்டை போடாம, சரியா, பிச்சு எடுக்காம ஒழுங்கா ஒத்துமையா இருந்தீங்கன்னா பாஜக வீட்டுக்கு அனுப்பலாம். சரி, ரைட். இது வந்து பீகார் நிலைமை. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல இதே பிரச்சனையும். வெஸ்ட் பெங்கால்ல என்ன பிரச்சனை? காங்கிரஸுக்கும் திரிணாமுலுக்கும் அங்க அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களால வரக்கூடிய பஞ்சாயத்து. அதனால காங்கிரசுடைய தேசிய தலைமை கொஞ்சம் அதெல்லாம் சரி செய்யணும். நீங்க வந்து ஏதோ வந்து இன்னமும் வந்து இமாலய வளர்ச்சியோடு இருக்கிறீர்கள், இந்தியா முழுவதும் நீங்க வந்து பெரும் வாக்கு வங்கியோடு இருக்கிறீங்க, நீங்க வச்சதுதான் சட்டங்கிற மாதிரியான நினைப்பெல்லாம் இருந்தா கொஞ்சம் கையை விட்டுருங்க. அப்படி இல்லை நிலைமை. இந்தியா முழுவதும் நீங்கள் இருக்கிறீர்கள், அது ஒண்ணுதான். அதுக்காக உங்களை எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சரி பாஜக வரக்கூடாது, வேற என்ன பண்றது, காங்கிரஸ் வச்சு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம நீங்க வச்சதுதான் நியாயம், நீங்க வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா எந்த மாநிலத்திலும் நீங்க இருக்க மாட்டீங்க, பெரிய சிக்கலுக்குள்ள போயிடுவீங்க. யோசிச்சு இது காங்கிரஸ் வந்து புரிந்து கொண்டு, ராகுல் காந்திக்கு இது புரிகிறது, மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு இது புரிகிறது. ஆனால் காங்கிரஸ் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில காங்கிரஸ் தலைவர்களுக்கு இதெல்லாம் புரியணும். நிதிஷ் எவ்வளவு ஆபத்தானவர் அப்படிங்கிறதுல கூடுதலா சில செய்தியை நான் சொல்லிடுறேன். இப்போ இந்தியா கூட்டணிய கூட்டம் நடைபெற்ற போது ஒரு சர்ச்சை எழுந்துச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஹிந்தியில நிதிஷ் தொடர்ந்து பேசுகிறார். அப்ப மற்ற தலைவர்கள் ஆங்கிலத்தில் பேசுகின்ற பொழுது அவர் வந்து கடுமையாக வந்து ரொம்ப அதை உள்ளுக்குள்ள இருந்த சில தலைவர்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, சில தலைவர்கள் சொன்ன தகவல்கள், அந்த கூட்டணியில் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்த தலைவர்கள் பர்சனலா என்கிட்ட சொல்லுகின்ற பொழுது சொன்னது, நிதிஷ் வந்து ரொம்ப கடுமையாகவே அதை சொல்லியிருக்காரு. என்ன ஹிந்தி தெரியாதா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு. அப்ப அப்பவே அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஜகவினுடைய மனநிலையில் தான் அவர் பயணித்திருக்கிறார். ஆனால் அதன் பிறகு என்ன நடந்துச்சு, இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்பதற்கான உதாரணத்தை நான் சொல்றேன். அகிலேஷ் யாதவ் மிகச் சிறப்பாக ஒரு முடிவை செஞ்சு அதன் பிறகு அகிலேஷ் சார்பில் அந்த கூட்டத்தில் பேசிய அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர் ஆங்கிலத்தில், அகிலேஷ் சொல்லியிருக்கார் நீங்க ஆங்கிலத்துல பேசுங்கன்னு சொல்லி. அதன் பிறகு பேசிய அத்துணை தலைவர்களும் அதுவரைக்கும் ஹிந்தியில பேசலாம் என்ற மனநிலையில் இருந்தவர்கள் கூட nitish kumar இன் இந்த செயல்பாட்டால் அவர்கள் அனைவரும் ஆங்கிலத்தில் பேச தொடங்கி இருக்கிறார்கள். சோ இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது இந்த அன்னைக்கே அது ஏன் யாரும் பெருசுப்படுத்தலைன்னா, இந்தியா கூட்டணி எந்த இடத்துலையும் என்ன ஆகக்கூடாது, சிதறுண்டு போய்விடக்கூடாது, சிக்கலாயிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரும் அன்னைக்கு அதை பொறுமை காத்தார்கள். அகிலேஷ் போன்ற தலைவர்கள் இந்த கூட்டணிக்குள் இருக்கிறார்கள். மமதா பானர்ஜி இருக்கிறார், அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறார், லாலு பிரசாத், தேஜஸ்வி போன்றவர்கள் எல்லாம் இந்த கூட்டணியில், நான் சொல்றது வட இந்தியாவில வலிமையாக இருக்கிறார்கள். இடதுசாரிகள் இருக்கிறார்கள், காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு வலிமையாகவே இருக்கிறது இந்தியா கூட்டணி. நிதிஷ் வெளியேறியது ஒரு விதத்தில் இந்த கூட்டணிக்கு நன்மையே தவிர நிதிஷ் வெளியேறியதால் இந்த கூட்டணிக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நிதிஷ் உள்ள இருக்கிறதா ஆபத்து. நிதிஷ் மாதிரியான ஒரு ஒரு நபரை இந்த கூட்டணிக்குள் வைத்திருப்பது அப்படிங்கிறதா ஆபத்து. நிதிஷ் வெளியேறியது ஒரு விதத்தில் இந்த கூட்டணிக்கு நல்லது. நிதிஷ் வந்து ஏதோ பெரிய இமாலய தலைவர் நீங்க யாரா நினைச்சீங்கன்னா அப்படின்னா இல்ல, வெறும் நாற்பத்தஞ்சு சீட்டு தான் அங்க வச்சிருக்காரு.
இப்போ இரண்டு இருமுனை போட்டியாக இருந்த பீகார் தேர்தல் களம் இருக்கு பாருங்க. நிதிஷ் வெர்சஸ் லாலு என்று இருந்த தேர்தல் களம், நிதிஷ் வலுவிழக்கிறார், நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு போறாரு, பாஜக எழுபத்தி எட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ லாலு வெர்சஸ் பாஜகன்னு மாறும். இதனால அங்கே பலவீனம் அடைய போவது யார் தான்? நிதிஷ். எப்படி இங்க திமுக வெர்சஸ் அதிமுக தமிழ்நாடு அரசியல் களம் இருந்துகிட்டு இருக்கு. அதிமுக பண்ண துரோகங்களால், அதிமுக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எடுத்த தவறான நடவடிக்கைகளால், துரோகங்களால் அந்த அரசியல் களத்தை திமுக வெர்சஸ் அதிமுகங்கிற அரசியல் களத்தை திமுக வெர்சஸ் பாஜக என்று மாற்றுவதற்கு பாஜக முயற்சிக்கிறது. அது வெற்றி பெற்று விடக்கூடாது. தமிழ்நாடு அரசியல் களம் திமுக வெர்சஸ் அதிமுக ஆக இருப்பதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது என்று என்னை போன்றவர்கள் தொடர்ந்து பேசுறோம். ஆனா அந்த அக்கறை அதிமுக இருக்குதான்னு தெரியல. சோ அதிமுக செய்த அதே தவறை அங்கே நிதிஷ் செய்கிறார். நிதிஷ் தன்னுடைய கட்சியை படு என்ன சொல்றது, குழி தோண்டி புதைத்து விட்டார். அதனால் நிதிஷுக்குத்தான் இழப்பு, இந்தியா கூட்டணிக்கு எந்த இழப்பும் அல்ல. இந்தியா கூட்டணி நிச்சயம் வலிமையானதாக இருக்கிறது, இருக்க வேண்டும். எழும் சில சில மாற்று கருத்துக்களை, சில சில சண்டை சச்சரவுகளை, கருத்து வேறுபாடுகளை கலைந்து ஒன்றுபட்டு நின்றால் நிச்சயம் உண்டு வாழ்வு. இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என்ற நம்பிக்கையோட நான் இதை நிறைவு செய்கின்றேன். அதையும் தாண்டி சண்டையை போட்டு மண்டையை பிச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது என்பதை சொல்லி Tamil Kelvi க்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.